உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். கும்பராசியை சேர்ந்த அன்பு ஒருவருக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். சனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வக்கரகதியில் உங்கள் ராசியிலே ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறாரு. ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கிறார். ஆனால் வக்கரமாக இருக்கார். இந்த வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்னா எப்பயுமே ஒரு கவலை தோய்ந்த முகம், எப்பயுமே ஒரு ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு, சரிங்களா? எங்கேயோ யாரோ நம்மளை தனிமையில் விட்டுட்டு போயிட்ட மாதிரியான ஒரு சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ இருக்கும். யாருமே நம்மளுக்கு இல்லாத மாதிரியான ஒரு ஒரு தோற்றங்கள் உங்களுக்கு காணப்படும். இனிமேல் என்ன செய்ய போகிறோன்ற ஒரு கவலைகள் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா குரு பகவான் உச்சபலம் அடைந்து உங்கள் வாக்குஸ்தானத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் தான் பார்க்குறாரு. தொழில் சாணத்தை பார்க்குறார். தொழில் சார்ந்து உங்களுக்கு உதவி செய்கிறார். தொழிலில் உட்கார வச்சுட்டாரு, தொழிலை நல்லா சம்பாதிக்கின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு. ஆனால் தேவைகளை பூர்த்தி செய்கிறாரு. ஆனால் உங்களுக்குள்ள மன குறைகளை யார் தீர்க்கிறது? குரு தீர்க்க முடியலை. ஏன்னா உங்கள் ராசியையும் அவர் பார்க்கல, ராசிநாதனையும் பார்க்கல. உங்கள் ராசியை விட யார் பார்க்குறாருன்னா செவ்வாய் தான் ஆட்சி பலம் அடைஞ்சு பார்க்குறாரு. செவ்வாய் மிக வலிமையாக ஆட்சி பலம் அடைந்து உங்கள் ராசி விட பார்க்குறாரு. அப்போ அந்த செவ்வாயினுடைய சப்போர்ட் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. அந்த முருகனுடைய ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. சரிங்களா? ஆனால் இந்த மாதத்தில் பதினேழாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடைய போகிறார். அப்படி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னு சொன்னால் நீங்கள் யாருடைய தைரியமும் உங்களுக்கு தேவையில்லை. மனசில் தைரியம் வரப்போகுது. உங்களை பார்த்த மாத்திரத்தில் என்ன அவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, பொலிவாக இருக்கீங்க அப்படி கேட்க போகிறாங்க. அப்போ நீங்கள் சென்ற இடங்களெல்லாம் சிறப்பும் பெயரும் புகழும் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய வரப்போகுது. அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் இப்போ எப்படி கொண்டு போயிட்டுருக்கீங்களோ சூழ்நிலைகளை அப்படியே கொண்டு போயிடணும், மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிடணும். கொஞ்சம் நாட்களாகவே உங்களுக்கு அந்த சனி வக்கரம் ஆனதிலிருந்தே உங்களுக்கு ரொம்ப கவலைகள், நிறைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், அது அது சார்ந்த ஒரு சில தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு நிறைய வந்திருக்கும். ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஏன்னா பத்தாம் இடமான தொழிற்சானத்திற்கு உங்கள் ராசிநாதன் பார்க்க போகிறார். இப்போ தொழிற்சான அதிபதி தான் பார்த்துட்டு இருக்காரு உங்கள் ராசியை விட. எப்படியாவது வேலையை செய்ப்பா, நல்லா பாரு, சோம்பேறியாக இருக்காத, வேலைக்கு போன்ற மாதிரி தொழிற்சால அதிபதி உங்களை விரட்டுறாரு. ஆனால் இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா தொழிற்சால அதிபதியை நீங்கள் விரட்ட போகிறீங்க. சனி பகவான் வந்து சுய பலத்தோடு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ என்ன ஆகுது சொன்னால், தொழிலில் போய் நீங்கள் அக்கறை காட்ட போகிறீங்க. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நீ போய் இன்னும் அங்கே உள்ள நிர்வாகத்தில் கவனம் செலுத்த போகிறீங்க. நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள்லாம் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப கண்டுக்கிறாமல் அடுத்தவங்க பொறுப்பை விட்டுருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து நேரடியாக நீங்கள் களத்தில் இறங்கி அடுத்து பார்க்க போகிறீங்க. இந்த மாதத்துலேருந்து அது ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதம் பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தொய்வில்லாமல் நீங்கள் பல காரியங்களை செய்ய மு செய்து முடிக்க போகிறீங்க, சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. உங்களுக்கும் இது வரைக்கும் நடக்காத நல்ல காரியங்கள் நடக்க போகுது. வாரா கடன்கள் வசூலாக போகுது. வெளியில் இருக்கக்கூடிய கெட்ட பேரெல்லாம் நீங்கி அதை மறந்து நல்ல பேர் வாங்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு வந்திருக்குது. ஏன்னா ஏன் கெட்ட பேருன்னு சொல்கிறேன்னா, ராகுவோடு இணைந்து உங்கள் ச சனி பகவான் வக்கரமாக இருக்கார். அப்போ நிச்சயமாக நீங்கள் தேவையில்லாத நபர்களோட பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி சில விஷயங்களை கற்றுக்கிட்டு சில விஷயங்களை பாதிப்புக்குரிய உடல் பாதிப்பை தரக்கூடிய விஷயங்களில் நாட்டத்தை கொடுத்துருப்பீங்க. ஆனால் அதையெல்லாம் தப்புன்றதை உணர்ந்து இனிமேல் நீங்கள் சரியான பாதையில் பயணிக்க போகிறீங்க. பதினாலாம் தேதிக்கு மேலே அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. கொஞ்சம் முன்கோபம், இது வரைக்கும் நீங்கள் டென்ஷன், முன்கோபம், யாருக்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து பேச முடியாத தன்மையெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இனிமேல் மாறிடும். சரிங்களா? ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார்.
சுக்கிரன் ஆட்சி பலம் அடைஞ்சதுனால உங்களுக்கு என்ன நன்மைன்னு பார்த்தா தாய் மற்றும் தந்தை வழி உறவுகள்கிட்ட உங்களுக்கு முழுமையான நலன் கிடைக்க போகுது. எந்த உதவி கேட்டாலும் செய்வாங்க. சொத்து எழுதி கேட்டாலும் கொடுத்துருவாங்க, வீடு எழுதி கேட்டாலும் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு டைம் இப்போ இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் போய் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு இந்த பதினைந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி கேட்டிங்கன்னா அவங்க இன்னும் மரியாதையாக அவங்க நடத்துவாங்க. அதுக்கு முன்னாடி கேட்டாலும் கொடுப்பாங்க. சரிங்களா? அதில் பாதகம் இல்லை. அதே மாதிரி புதன் உங்கள் ராசிக்கு எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் புதன் வந்து வக்கரமாக இருக்கார். அப்போ அந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். சரிங்களா? குறி குறிப்பாக சொல்லப்போனால் இந்த உணவு வகையில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவைகள், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஃபுட் பாய்சன் மாதிரியான உணவுகளை சாப்பிடக்கூடாது, பழம் சாப்பிடக்கூடாது. அது மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா புதன் வந்து பதினேழாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். பதினேழு வரைக்கும் வக்கரமாக இருக்கார். அந்த பதினேழு வரைக்கும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. சரிங்களா? சரி, இப்போ வந்து சகோதர சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களான்னு பார்க்குறோம். நூறு சதவிகிதம் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இளைய சகோதரிகள் முழுமையான சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. எப்பயுமே உங்களை தான் கவனிக்கிறாங்க. மூத்த சகோதர சகோதரிகள் வந்து உங்களுக்கு பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. பதினேழுக்கு மேலே அவங்கக்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை உருவாகும். அவங்க ஃபேமிலிக்குள்ள பிரச்சனை அல்லது வெளி வட்டார நண்பர்கள்ட்ட பிரச்சனை, வேலை செய்கிறத பிரச்சனைன்னு அவங்களுக்கு சில தொந்தரவுகள் உருவாகும். அப்போ நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதம் என்பது மேற்கூறிய விஷயங்களை கவனமாக இருந்தால் நிச்சயமாக அதிக நன்மை உள்ளதாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.